என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்களோடு இந்நேரலையில் சந்திக்கலாம் என நினைக்கிறேன். இந்த அடிப்படையில் சில நற்சிந்தனைகள். யாருக்கு ஆரோக்கியம் தேவையோ, யார் ஆரோக்கியத்தை விரும்புகிறாரோ அவர் ஒவ்வொரு கிழமையிலேயும் திங்கள் வியாழன் நோம்பு நோக்கட்டும். முகத்தின் பிரகாசம் யாருக்கு தேவையோ அவர் இரவையில் குறைந்தது இரண்டு ரக்காத்துக்களாவது எழுந்து தொழட்டும். யாருடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இஸ்திர்ஹா தேவையோ ஒவ்வொரு நாளும் குர்ஆனில் ஏறா ஏதாவது ஒரு பகுதியை ஓதட்டும். யாருக்கு சீதவித்தனம் தேவையோ தொழுகையை அவ்வப்போது அதனதன் நேரத்தில் நிலை நிலைநாட்டட்டும். யாருக்கு அமைதி தேவையோ அல்லாஹுடைய திக்கரை அதிகமாக ஆக்கட்டும். யாருக்கு பொருளும் பிள்ளைகளும் பிள்ளை செல்வமும் தேவையோ அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடட்டும். யாருடைய கவலை நீங்க வேண்டுமோ அவர் அதிகமாக துவாவில் ஈடுபடட்டும். யாருடைய கஷ்டம் நீங்க வேண்டுமோ அவர் அதிகமாக லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்பதை ஓதிக்கொள்ளட்டும். யாருடைய வாழ்க்கையில் பரக்கத் ஏற்பட வேண்டுமோ அவர் அருமை ரசூலுல்லாஹ் மீது சலவாத்தை அதிகமாக சொல்லிக் கொள்ளட்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத். யாருடைய கஷ்டங்கள் நீங்க வேண்டுமோ, யாருடைய பலாய் முசீபத்துகள் நீங்க வேண்டுமோ அவர் குறைந்த அளவேனும் ஒவ்வொரு நாளும் சதகா தர்மத்தை அவர் மேற்கொள்ளட்டும். யாருக்கு யாருடைய நன்மைகள் நிரந்தரமாக ஆக வேண்டுமோ இதனை பரப்புவதில் அவர் பங்கு பெற்றுக் கொள்ளட்டும். தங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொருவரும் அமல்களின் மூலமாக சிறப்பாக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய முன்னோர்களுடைய தன்மை என்பதற்கு சஹீஹ் முஸ்லிமுடைய ஒரு ஹதீஸை சொல்லிவிட்டு நான் நிறைவு பெறலாம் என்று நினைக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு தடவை கேட்குகிறார்கள், மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம சாயிமா, இன்றைய நாள் நோம்பாளியாக காலையாகியது யார், காலையாகியவர் யார் என்று கேட்கும் பொழுது அங்கே இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன யா ரசூலல்லாஹ், நான் என்று சொன்னார்கள்.
திரும்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைய நாளில் ஜனாசாவில் கலந்து கொண்டவர் யார் என்று கேட்கும் பொழுது அபூபக்கர் அன என்பதாக சொல்கிறார்கள், நான் என்பதாக சொல்கிறார்கள். மூன்றாவது கேள்வியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைய நாள் ஜனாசாவை இன்றைய நாள் ஏதாவது ஒரு அனாதைக்கு ஒரு ஒரு மிஸ்கீனுக்கு உணவளித்தவர் யார் என்று கேட்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நான் என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த கேள்வியாக கேட்கிறார்கள், இன்றைய நாள் உங்களில் யார் நோய் விசாரித்தது என்பதாக கேட்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அதற்கும் நான் என்பதாக, எதை கேட்டாலும் அதை தான் செய்ததாக தன்னுடைய அமலாக அதை அபூபக்கர் சொல்லும் பொழுது ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எந்த ஒரு மனிதனில் இந்த அம்சங்கள் ஒன்று சேர்வது கிடையாது, அவர் சுவனத்தில் நுழைந்தே தவிர என்பதாக ஹதரத் அபு ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதனை சொல்லிவிட்டு நான் நிறைவு பெறுகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.